நடிகர் சரத்குமார் தமிழ் சினிமாவில் 100 படங்களுக்கு மேல் ஹீரோவாக நடித்தவர். தற்பொழுது முழு நேர அரசியல்வாதியாக உள்ளார். இவருடைய மனைவி ராதிகா. இருவரும் கடந்த 2001ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் சரத்குமாரின் இரண்டாவது மனைவிதான் ராதிகா. இருவருக்கும் ராகுல் என்ற 14 வயது மகன் இருக்கிறான். சரத்குமாரின் முதல் மனைவி யார் தெரியுமா? அவரது முதல் மனைவியின் பெயர் சாயாதேவி. இயல்பிலேயே சற்று வசதியாக பிறந்தவர் சரத்குமார். நடிக்க ஆரம்பித்த சில வருடத்தில் 1984ஆம் ஆண்டு சாயாதேவி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் 2 பெண் குழந்தைகள் உள்ளது. அவர்களில் முதல் பெண் குழந்தைதான் வரலட்சுமி சரத்குமார். மேலும் பூஜா என்ற மகளும் உள்ளனர். பின்னர் சரத்குமாருக்கும் நக்மாவிற்கும் காதல் ஏற்பட்டது. இதனால் மனமுடைந்த சாயாதேவி அவரிடமிருந்து கடந்த 2000ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றுக்கொண்டார். ஆனால் அதன் பின்னர் நக்மாவும் சரத்குமாரிடமிருந்து பிரிந்து சென்றார். எங்களுடைய இந்த காதல் எல்லையை மீறிவிட்டது என்று கூறி சரத்குமாரிடமிருந்து பிரிந்து சென்றார் நக்மா. தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார் நக்மா. அதன் பின்னர் 2001ஆம் ஆண்டு ராதிகாவுடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு முன்னர் இருவரும் சேர்ந்து கார்கில், நம்ம அண்ணாச்சி போன்ற படங்களில் நடித்துள்ளனர். அப்பொழுதிருந்தே இருவரும் நண்பர்களாக இருந்துள்ளனர். தற்பொழுது இருவருக்கும் ராகுல் என்ற மகன் உள்ளார். மேலும் ராதிகாவிற்கு சரத்குமார் இரண்டாவது கணவர் ஆவார். முதல் கணவர் லண்டனைச் சார்ந்த ஹார்டி என்பவர் ஆவார். இவருக்கும் ரயானே ஹார்டி என்ற மகள் உள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to our channel and press the bell icon.